அரசு திட்டங்களும் அடிப்படை வசதிகளும் அனைத்து தரப்பு மக்களையும் சென்றடைய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தர்மபுரி மாவட்ட புதிய ஆட்சியராக பொறுப்பேற்றுள்ள திரு ரே சதீஷ் தெரிவித்துள்ளார். தர்மபுரி மாவட்ட ஆட்சியராக பணியாற்றிய திருமதி கி சாந்தி தமிழக பட்டு வளர்ச்சித்துறை இயக்குநராக சேலத்திற்கு இடமாறுதல் செய்யப்பட்டார். அதேபோல் ஈரோடு மாவட்ட கூடுதல் ஆட்சியராக பணியாற்றி வந்த திரு ரே சதீஷ் தர்மபுரி மாவட்ட ஆட்சியராக நியமிக்கப்பட்டார். அவர் அண்மையில் தர்மபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்டத்தின் நாற்பத்தி ஆறாவது ஆட்சியராக பொறுப்பேற்றுக் கொண்டார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய போது, போதையில்லா தமிழகம் என்ற இலக்குடன் தமிழக அரசு செயல்பட்டு வருகிறது. அதற்கேற்ப தருமபுரி மாவட்டத்தை போதையில்லா மாவட்டமாக மாற்ற தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை தடுக்க உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அரசு திட்டங்களும் அடிப்படை வசதிகளும் அனைத்து தரப்பு மக்களையும் சென்று சேர நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். பொதுமக்களின் குறைகளை கண்டறிந்து உடனுக்குடன் அவற்றுக்கு தீர்வு ஏற்படுத்துவதில் மாவட்ட நிர்வாகம் தனி கவனம் செலுத்தும் என்றும் தெரிவித்தார். தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் வட்டம் கோட்டூர் மலை கிராமத்தில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடந்த பொங்கல் மற்றும் மாரியம்மன் திருவிழாவில் பிரம்மாண்டமான எருதுவிடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பென்னாகரம் வட்டம் வட்டுவநல்லி ஊராட்சிக்கு உட்பட்டது கோட்டூர் மலை கிராமம். சாலை வசதி இல்லாத இந்த மலை கிராமத்திற்கு மலை அடிவாரத்திலிருந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் தூரம் நடந்து மட்டுமே செல்லும் நிலை இருந்தது. சாலை வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என்று இங்கு வசிக்கும் மக்கள் தொடர்ந்து அரசுக்கு கோரிக்கை வைத்து வந்தனர். இந்நிலையில் சில மாதங்களுக்கு முன்பு மாவட்ட நிர்வாகத்தின் ஏற்பாட்டில் இந்த மலைக்கு டிராக்டர் மூலம் பயணிக்கும் வகையில் சாலை ஒன்று அமைக்கப்பட்டது. இந்த சவால் மிக்க சாலையில் டிராக்டரில் அரை மணி நேரம் ஆபத்தான பயணம் மேற்கொண்டால் கோட்டூர் மலை கிராமத்தை அடையலாம். இந்த மலை கிராமத்தில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தை மாதத்தில் பொங்கல் விழா மற்றும் மாரியம்மன் திருவிழா விமர்சையாக நடத்தப்படுகிறது. அந்த வரிசையில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடப்பு ஆண்டில் பொங்கல் விழா மற்றும் மாரியம்மன் திருவிழா ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. இந்த விழா கடந்த ஆறாம் தேதி நடைபெற்றது. பொங்கல் விழாவையொட்டி கோட்டூர் மலையில் எருது விடும் விழா நடந்தது. இந்த விழாவில் கோட்டூர் மலையில் வளர்க்கப்படும் நாட்டின மாடுகள் மட்டுமின்றி கோட்டூர் மலை அடிவாரத்தை சுற்றியுள்ள திருமல்வாடி, பெல்ரம்பட்டி, எருதுகூட அள்ளி, கன்சால்பைல் உள்ளிட்ட கிராமங்களில் இருந்தும் எருதுகள் கொண்டு வரப்பட்டு எருது விடும் விழாவில் பங்கேற்க விடப்பட்டன. தருமபுரி மாவட்டம் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தின் சார்பில் செயல்பட்டு வரும் ஒகேனக்கல் குடிநீர் வழங்கல் மற்றும் புளோரைடு பாதிப்பு குறைப்பு திட்டத்தின் செயல்பாடுகளை தருமபுரி மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரே சதீஷ் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ச தினேஷ்குமார் ஆகியோர் நேரில் பார்வையிட்டு அண்மையில் ஆய்வு செய்தனர். ஒகேனக்கல் காவிரி கரையில் உள்ள நீரேற்றும் நிலையம், யானை பள்ளத்தில் உள்ள நீர் சுத்திகரிப்பு நிலையம், மடம் பகுதியில் உள்ள இருநூத்தி நாற்பது லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட பிரதான சமநிலை நீர்த்தேக்க தொட்டி உள்ளிட்ட பகுதிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் நேரில் பார்வையிட்டு பொதுமக்களுக்கு சுகாதாரமான குடிநீர் வழங்கும் பணிகளை ஆய்வு செய்தனர். தருமபுரி மாவட்டத்தில் உள்ள தருமபுரி நகராட்சி, பத்து பேரூராட்சிகள் மற்றும் பத்து ஊராட்சி ஒன்றியங்களில் உள்ள இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது ஊராட்சிகளுக்கு உட்பட்ட இரண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நான்கு ஊரக குடியிருப்புகளுக்கும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள ஒசூர் மாநகராட்சி, கிருஷ்ணகிரி நகராட்சி, ஆறு பேரூராட்சிகள் மற்றும் பத்து ஊராட்சி ஒன்றியங்களுக்கு உட்பட்ட முன்னூத்தி முப்பத்தி மூன்று ஊராட்சிகளில் உள்ள மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு ஊரக குடியிருப்புகளுக்கும் இத்திட்டத்தின் மூலம் சுகாதாரமான குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. தர்மபுரி மாவட்டம் தர்மபுரி ஊராட்சி ஒன்றியத்தில் நடைபெற்று வரும் பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரே சதீஷ் அண்மையில் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். தர்மபுரி மாவட்டம் தர்மபுரி வட்டம் வத்தல்மலையில் அமுதகம் உணவு வளாகம் கட்டப்பட்டுள்ளதையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். தர்மபுரி ஊராட்சி ஒன்றியம் என் எஸ் ரெட்டியூர் நல்லசேனல்லி ஊராட்சிக்கு உட்பட்ட ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்படும் சத்துணவு குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். மாணவர்களின் கற்றல் திறன் குறித்தும் அடிப்படை வசதிகள் குறித்தும் மாணவர்களிடம் கேட்டறிந்தார். மேலும் நல்லசேனல்லி ஊராட்சி அங்கன்வாடி மையத்தில் குழந்தைகளுக்கு வழங்கப்படும் உணவின் தரம் குறித்தும் அடிப்படை வசதிகள் குறித்தும் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆய்வு மேற்கொண்டார். தருமபுரி மாவட்டம் தருமபுரி ஒன்றியத்துக்கு உட்பட்ட என் எஸ் ரெட்டியூர் நியாய விலைக் கடையினை மாவட்ட ஆட்சித்தலைவர் திடீரென ஆய்வு மேற்கொண்டு நியாய விலைக் கடையில் விநியோகிக்கப்பட்டு வரும் அத்தியாவசிய பொருட்களான அரிசி, சர்க்கரை, கோதுமை, துவரம்பருப்பு, பாமாயில் உள்ளிட்ட அனைத்து பொருட்களையும் பரிசோதித்து அதன் தரம் குறித்து கேட்டறிந்தார். குடும்ப அட்டைதாரர்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் தரமாகவும் தங்கு தடையின்றி வழங்கிட வேண்டும் என்று அறிவுரை வழங்கினார். மேலும் தருமபுரி மாவட்டம் வத்தல்மலை அடிவாரத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் இரண்டு புள்ளி ஒன்பது ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் கால்வாய் தூர்வாரும் பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார்.